Thiru Vaasagam - Thiru Kothumbi. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாவேறு ஜோதியும் வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானார் என் உள்ளமார் ஞானங்கள் ஆர் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. அம்பலவன் தேனார் கமலமே சென்று ஊதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொறும் காண்டரும் பேசுந்தொறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்தத் தேன் சொரியும் குனிப்பு உடையானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. குனிப்பு உடையானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னுப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்து என்னை வா என்று வான் கருணை கண்ணப்பன் நீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் நீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்ஙன் பொய்த்தேவை பேசிப் புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாது என் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. மெய்த்தேவர் தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. வைத்த நிதி வெண்டீர் மக்கள் குலம் கல்வியெல்லும் பித்த உலகில் பிறப்பொடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தழுவித்த வித்தகத் தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவித் தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய் சிட்டர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. சிட்டாய் சிட்டர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்து எழுந்து எத்தனையோ கவடுவிட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம் அன்னைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
குன்றாத செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கு அறுத்த கருணை கடலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கருணை கடலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. நோயிற்று மூத்து நான் நொந்துகன்றாய் இங்கு இருந்து நாயிற்ற செல்வம் நயந்து அறியாவண்ணம் எல்லாம் தாயிற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன்கருணை தேயிற்று செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. தேயுற்ற செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. வன் நெஞ்சக் கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அணிதில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை ஏதுமில்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை ஏதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தானென்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோனென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாயிப்புறத்தே மறுவால் மலர்க்குழல் மாதி நடும் மந்தருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் தானுந்தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் ஆய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திரு உருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ளப் பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஆட்கொள்ளப் பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயாயன் ஆருயிரே அம்பலவா என்றவந்தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஐயாயன் ஆருயிரே அம்பலவா என்றவந்தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தோலும் துயிலும் குழையும் சுருள்தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தக்கவளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே உள்ளத்து உறுதியர் ஒன்றொழியா வண்ணம் எல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தெள்ளும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேல் அயனோடு மாலும் போலிருதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.